வாங்க வாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ரெடியா?
ம் ம்
பணம் ரெடியா? இந்த அரபு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கீங்களா?
பாதி பொட்டி அதுவே அடைச்சிருக்குது.
நீச்சல் தெரியுமா?
நீச்சலா?
என்னங்க திடீர்னு இப்படி கேக்குறீங்க? ஏ, உனக்கு நீச்சல் தெரியுமா? உனக்கும் தெரியாதா? ஐயோ,
நீச்சல் தெரியாதா? கத்துக்குங்க, அடுத்த மாசம் போலாம்.
ஏங்க திரைக்கடல் ஓடியும் திரவியும் தேடுன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. நாங்க நீந்திடுறோங்க.
கவலையப்படாதீங்க, நல்ல அலை அடிக்கிற இடமா பார்த்து நிறுத்துற. நீங்க குதிச்சீங்கன்னா அந்த அலையே உங்களை கரையில சேர்த்துரும்.
என்ன துபாய் போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
தூக்கி முடிச்சா துபாய்.
அவ்வளவு சீக்கிரமா போயிடும்?
இல்லடா, அண்ணா அவளை வேகமா ஓட்டுவாரு.
ஓ, இத பாருங்க, நாங்க கொஞ்சம் கண்ணசிட்டா கூட எழுப்பி விட்டுருங்க, இல்லைன்னா போட்டு அடுத்த ஸ்டாப்பிங் போயிடும்.
ஏண்டா எஸ்எல்சி, கடல்ல எதிரா ஸ்டாப்பிங்க இருந்தா மூழ்கிடாது.
ஆ
ஐயோ, இதுக்கு மேல எதுவும் பேசாதீங்க, என்னால தாங்க முடியல. வாங்க. இந்த பாருங்க, நீங்க எங்கேயோ உட்கார்ந்துருங்க. தூக்கம் வந்தா படுத்து தூங்க. யாராவது கேட்டா கஜாக்கா தோஸ் அப்படின்னு சொல்லுங்க.
சரிங்கண்ணே.
ம்,
கஜா கா தோஸ்
கஜா கா தோஸ்த் தங்கமான மனுஷன்ல.
பின்ன இல்லையா? ஏய், இவரால எத்தனையோ பேர் துபாய்க்கு போய் பெரிய கோடீஸ்வரன் ஆயிருக்காங்க.
ஏண்டா முன்னாடியே இந்த கஜாவை பிடிச்சு துபாய்க்கு போகணும்னு ஏன் நமக்கு தோணல?
அது எதுக்கு ஒரு நேரம் வர வேணாம்.
ஓ
எந்திரிங்க எந்திரிங்க, துபாய் வந்துருச்சு.
துபாயா?
அதுக்குள்ளயா?
நான் போட்டை வேகமா ஓட்டினேன், அதுவும் குறுக்கு வழியில போனேன்.
ஓ, ஒத்தடி பாதியா? அடட
இந்த பாருங்க, பொழுது விடிஞ்சு முகம் தெரியறதுக்குள்ள கடல்ல குதிச்சு கரைக்கு போயிடுங்க.
கஜா, உங்களை நாங்க மறக்கவே மாட்டோம். நாங்க மட்டும் துபாய் போய் பெரிய கோடீஸ்வரன் ஆயிட்டோம், உங்களுக்கு மாசம் மாசம் நூறு ரூபாய் பணம் அனுப்புறோம்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நீங்க நல்லா இருந்தா அதுவே எனக்கு போதும்.
வேணாம்.
அண்ணே, எங்களை பத்தி உங்களுக்கு தெரியாது. நீங்க தானே எங்களுக்கு கடவுள். உங்களுக்காக பாத்தியாலாம் ஓதுறோம்.
இந்த பாருங்க, பொட்டியெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுங்க. போட்டை நிப்பாட்டுறேன், குதிச்சிருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
கும்கும் சலாம்.
அலைக்கும் சலாம்.
மூக்க புடிச்சுன்னு குதிரா.
ஐயோ குளிருதே.
யா அல்லாஹ். டேய் சீக்கிரம் வாடா, அண்ணன் நடக்காத.
என்னடா அவசரம்?
அவசரமா? துபாய் போலீஸ் நம்மள இந்த ட்ரெஸ்ல பார்த்தாங்க கம்பி என்ன வேண்டியதுதான். முதல்ல அரபு ட்ரெஸ் மாட்டிக்கோ.
ஏண்டா தண்ணியில வந்திருக்கோமே, ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சிருக்காது?
எஸ்எல்சி இப்படி கேப்பன்னு தான் பிகாம் ஏற்கனவே ஐடியா பண்ணி ட்ரெஸ் எல்லாம் பால் கவர்ல போட்டு வச்சுட்டேன்.
நீ பிகாம் எந்த ஸ்கூல்ல படிச்சியோ தெரியாது, படிப்பு தவிர எல்லா விஷயமும் நல்லா கத்துட்டு இருக்க.
ஓகே. ஏண்டா என்ன பார்த்தா ஷேக் மாதிரி இருக்கா?
சூப்பரா இருக்குது. என்ன பார்த்தா எப்படி இருக்கு?
பேக் மாதிரி இருக்கு.
ஏய்,
கோச்சுக்காதடா டேய். ஏண்டா துபாய் பீச்ல என்ன கல்லுங்களா இருக்குது, ஒருத்தர் சிலையும் காணா.
செலவிக்கிற அளவுக்கு இங்க பெரிய மனுஷங்க யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன்.
அதான் நாம வந்துட்டுமே, வச்சிருவாங்க.
இல்ல நம்ம யாருக்காவது வச்சிருவோம்.
டேய், அவங்க ரெண்டு பேரும் நம்மளையே பாக்குறாங்கடா.
அவங்க பாக்குற பார்வையே வேற சரியில்லை.
ஒருவேளை நம்மள புடிச்சு கொண்டு போய் துபாய் ஜெயில வச்சிருவாங்களோ?
ஆஹா, துபாயில ஜெயிலெல்லாம் வைக்க மாட்டாங்க. நடு ரோட்ல நிக்க வச்சு கல்லாலே அடிச்சு கொண்டு வாங்கலாம்.
அதான் இவ்வளவு கல்லா இருக்கா?
பயந்தவங்கன்னு பாக்குறதெல்லாம் பேயா தான் தெரியும்.
ஆ
நான் நினைக்கிறேன் அவங்களும் நம்மள மாதிரி பொழைக்கிறதுக்கு தான் துபாய்க்கு வந்திருப்பாங்க. இன்னும் ட்ரெஸ் கிடைக்கலையே என்னவோ.
ம், எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்ல.
அப்ப நீ நீந்தி ஊருக்கு போ, நான் பணம் சம்பாரிச்சு லெட்டர் போடுறேன்.
ஏய் ஏய், நானும் வரேன்டா.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
பட்டி பட்டி, ஐயோ பட்டி, டேய் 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 பட்டி வரும்.
ஏய் டேய் பொட்டி, டேய் பொட்டி, ஐயோ டேய் புடுடா, டேய் அவன புடுடா. ஏய் இந்த பொட்டி, ஏய் ஏய் ஐயா பொட்டி பொட்டி, ஏய் ஏய் யாராவது புடிங்களா அவன?
ஐயோ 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 பட்டி பட்டி பட்டி,
ஏய் ஏறுடா, சீக்கிரம் ஏறு, சீக்கிரம் ஏறு. ஏய் ஏய் குரங்கு பசங்க என்ன வேகமா ஏறுறாங்க பாரு.
ஐயோ ஐயோ ஐயோ,
ஏய் ஐயோ வழுக்குதுடா.
என்ன புடிச்சி ஏறா,
டேய் ஐயோ ஏய்
என்ன இருக்காதா?
ஏய் அம்மா, ஏய் முடியலப்பா. ஐயோ
உள்ள வாங்கடா. என்ன விக்டர், போன காரியம் சக்சஸ் தானே?
சக்சஸ் தான். ஆனா
പെട്ടി മാറ്റുന്ന സമയത്ത് പോലീസ് വന്നു.
அது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லைங்க. நம்ம சிக்னல் பிரகாரம் ஒருத்தன் வாயில சிகரெட் எடுத்து வச்சான், நான் பத்த வச்சேன், பொட்டியை மாத்திக்கிட்டோம். நம்ம கிட்ட இருந்த சரக்கு பொட்டி அவங்க கிட்ட கொடுத்துட்டு அவங்க கிட்ட இருந்த தங்க கட்டி பொட்டியை தூக்கிட்டு வந்துட்டேன்.
അപ്പോഴാണ് പോലീസ് സൈറൻ കേട്ടത്. ആ കൺഫ്യൂഷനില് ഞാൻ ഭയന്നു പോയി.
அது அந்த நேரத்துல போலீஸ் அவங்க எதிர்பார்த்துக்க மாட்டாங்கயா. பொட்டிய குடியா.
இந்தாங்க,
சட்டி பனியனு. டேய் என்னடா அது?
சிக்னல் எல்லாம் கரெக்டா இருந்தது பாஸ்.
சிக்னல் ஆவது புடலங்காவது. தங்க கட்டி எங்கடா
ഒരാൾ വായിൽ സിഗരറ്റ് വെച്ചു, അത് ഇവൻ പത്ത വെച്ചു.
வச்சா? ஷடா.
Yes, Masilamani speaking. யாரு? முத்துவா? என்னடா விஷயம்? நிஜமாவா? ஓ my God, ஏழு லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ள தங்க கட்டிகளை வச்சிருந்ததா ரெண்டு அராப்ஸ போலீஸ் பிடிச்சிட்டாங்கடா.
അപ്പൊ ഞങ്ങൾ കണ്ട രണ്ടാളും
போடா ஃபூல்ஸ், பத்து வருஷமா என்னோட பழகியும் இன்னும் சரியா தொழில புரிஞ்சுக்கலையாடா. நீங்க பார்த்த ரெண்டு பேரும் அராப்ஸ் இல்லடா, சிஐடிஸ்.
சிஐடிங்களா?
சாதாரண சிஐடி இல்லடா, ரொம்ப புத்திசாலித்தனமான சிஐடிங்க. நம்ம ரகசிய சிக்னலை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட இருந்த ஏழு லட்சம் ரூபாய் சரக்கு அடிச்சுக்கிட்டு போயிட்டானுங்க.
பொட்டிய மாத்தினதுக்கு அப்புறம் எங்க பின்னாடி ஓடியாந்தாங்களே.
ஓடி வரலடா, உங்களை பிடிக்க வந்திருக்கானுங்க. நல்ல வேளை தப்பிச்சுக்கிட்டீங்க, இல்ல உங்களோட சேர்ந்து நானும் மாட்டிக்கிட்டு இருப்பேன்.
ബോസ്, ഇനി നമുക്ക് എന്ത് ചെയ്യാം?
முதல்ல நீங்க ரெண்டு பேரும் வெளியில போங்க, அப்புறமா யோசிக்கலாம்.
எதுக்குடா அவங்க ரெண்டு பேரும் நம்ம பொட்டியை பிடிங்கிட்டு ஓடுனாங்க?
நான் அப்பவே சொல்ல, இந்த மாதிரி Dress அவனுக்கிட்ட இருந்திருக்காதுடா.
ஆஹா, ஆமா, இப்ப என்ன செய்யலாம்?
நேரா ஊருக்குள்ள போவோம்.
ஆ
ஒரிஜினல் ஷேக்கும் கூடிய நட ஓட்ட பாவனை எல்லாம் கவனிச்சு அதே மாதிரியே ஃபாலோ பண்ணுவோம்.
ஆ, யாரோ ஷேக்க பிடிச்சி நைஸா அந்த புறத்துக்குள்ள நுழைஞ்சிருவோமா?
ஏய், துபாயில தண்டனைலாம் வேற மாதிரி தெரியுமா?
ஐயோ,
ஏய், எவ்வளவு அழகான ஊர்ரா நம்ம ஊரும் இருக்குதே. எவ்வளவு பெரிய கடலு, அதுல கப்பல்லாம் வேற இருக்குடா.
நாம பத்தாயிரம் ரூபாய் செலவிஷது வீண் போகல.
டேய், சும்மா சொல்லக்கூடாது, கஜா நம்மள எங்க கொண்டு வந்து நிறுத்திட்டாரு பாத்தியா?
கஜா, நீ தெய்வம்பா, பாப்போலாம். ஏண்டா இங்க பஸ் லாரி எல்லாத்துலயும் மலையாளத்துல எழுதிருக்காங்களேடா.
மடையா, உனக்கு முன்னாடியே நான் பாத்துட்டேன்டா. தமிழ்நாட்டுல இருந்து ஒரு நாளைக்கு நாலு பேர் துபாய் வராங்கண்ணா, கேரளால இருந்து நானூறு பேர் வராங்கடா.
ஆ, ஓஹோ அப்படியா?
டேய், என்னடா இது, துபாயில நம்மளை தவிர யாருமே அரபு ட்ரெஸ்ஸே போடல.
ஒருவேளை துபாயில இன்னைக்கு லீவா இருக்குமோ?
மடையா, எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குடா.
என்னடா பத்தாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு சந்தேகமா இருக்குன்ற?
பேசாம வா. டேய், என்னடா அது லுங்கிலாம் கட்டுக்கிறாங்க, இது துபாய் தானா?
அதோ பாரு, ஒரு அம்மா வேஷ்டி கட்டுன்னு வராங்க.
டேய், இங்க பாருடா. ஐயோ, மோசம் போயிட்டுமே, இது கொச்சின்னு.
டேய், அந்த கஜா கம்நாட்டி நம்மள ஏமாத்திட்டான்டா.
அப்போ நான் கொடுத்த பத்தாயிரம் ரூபாய் காலியா? அந்த கஜா மட்டும் என் கையில கடைக்கிட்டோம். பட்டாடா.
ஏய், அவனை திட்டி என்னடா பிரயோஜனம்? நமக்கு எங்க போச்சு புத்தி?
நமக்கு என்னடா நமக்கு, உனக்கு எங்கடா போச்சு புத்தி? பிகாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் சொன்னியே, பூகோளமே படிச்சது கிடையாதா? துபாயில எதுடா கொச்சின்?
சரி, நான் தான் வந்துட்டேன் தெரியாம. நீ எதுக்கு வந்த? துட்டாசை தானே.
விதிடா விதி. பசுவை வித்து பேங்கை ஏமாத்தி கடல்ல குதிச்சு
இவ்வளவும் பண்ணி கேரளாவுக்கா வந்திருக்கோம்.
இப்ப என்னடா பண்றது?
முதல்ல ட்ரெஸ் அவுத்துருவோம். இந்த ட்ரெஸ்ஸடா போ.
ஓ, என்னடா இது, துபாய் ஹோட்டல் மாதிரியே இருக்குதே.
இதுவும் துபாய் மாதிரி தான்டா. இன்னும் கொஞ்ச நாள்ல துபாய்க்காரங்க கள்ளத்தோணி ஏறி கேரளா வந்தாலும் ஆச்சரியம் இல்ல.
உள்ள போலாம் வா.
சலாம் அலைக்கும்.
சலாம் அலைக்கும்.
May I help you, sir?
We are from Dubai. We want double room.
Now urgent bathroom. ஐயோ,
Dubai S L C.
Sure, that way.
Thank you.
wish you the same. Thank you.
இவனுங்க இங்கேயும் வந்துட்டாங்களே.
അയ്യോ ബോസ്, ബോസ്, അവർ ഇവിടെ വന്നിട്ടുണ്ട്.
அந்த சிஐடிங்க நாம இருக்கிற இடத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க. அதை உங்ககிட்ட எச்சரிக்கை பண்ணதான் ஓடியாந்தோம்.
என்ன எச்சரிச்சது போதும், நீங்க எச்சரிக்கையா நடந்துங்க. டேய், அவனுங்க கண்ணில் படாம எங்கேயாவது ஓடி போங்க. போங்கடானா.
ஏண்டா பொட்டியை கொடுத்தாங்களே, மடப்பசுக்கு சாவியை கொடுக்க கூடாது?
திறக்கிறேன் பார்.
மெல்ல மெல்ல.
டேய், பழனி ஆண்டவர் விபூதி மாதிரி இருக்கு.
சிசி இல்லடா, இது உப்பு. என்னடா?
டேய், இது போத மருந்து, மயக்க வஸ்துடா.
ஆமா, அவங்க நம்மள மயக்கி என்ன செய்ய போறாங்க?
கற்பழிக்க போறாங்க. போடா. டேய், இது வெள்ளை அபின். கொஞ்சோண்டு இது நாக்குல தடவுனா போதும், நாலு நாளைக்கு சுரணியே இருக்காது. இதை இவனுங்க வெளிநாடு கடத்துறானுங்க போல இருக்கு. அதான் ஆள் மாதிரி நம்ம கையில கொடுத்துட்டானுங்க.
நீ சொல்றத பார்த்தா இது விலை ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும் போல இருக்கே.
ஆமாண்டா, இந்த பொட்டியில இருக்கிறது வரைக்கும் கிட்டத்தட்ட ஏழு எட்டு லட்சம் போகும்.
ஏழு எட்டு லட்சமா? இதை நாம வித்தா நமக்கு என்ன கிடைக்கும்?
உனக்கு ஏழு வருஷம், எனக்கு ஏழு வருஷம் கடுங்காவல் தண்டனை கிடைக்கும். மரியாதையா போலீஸ்ல எடுத்து போய் கொடுத்துருவோம். அவங்களா பார்த்து ரிவார்டு எதனா கொடுப்பாங்க.
ட்ரெஸ் கழட்டு. ஏய், உள்ளுக்கு எதனா ட்ரெஸ் போட்டிருக்கல?
ஆ இருக்கு.
പെട്ടിയുമായിട്ട് ബാത്റൂമിൽ ഇത്രയും നേരം എന്തെടുക്കായിരുന്നു?
பாத்ரூம்ல என்ன செய்வாங்க?
அசிங்கமெல்லாம் கேக்குறாங்க. ஊனு கழிங்க.
ബാത്റൂമിൽ ഊണ് കഴിക്കുന്നേ എന്താണ് പറഞ്ഞത്?
வேற எங்க கழியுதா?
പട്ടിയുടെ മോനെ.
என்ன பட்டி மோனா? எங்க அப்பா பேர் இவனுக்கு எப்படி தெரியும்? பட்டாபியை சுருக்கி பட்டின்னு தான் கூப்பிடுவாங்க.
பட்டினா நாயின்னு அர்த்தம்டா.
ஆஹா.
நீ பொட்டியை தூக்கினு வா.
വിക്ടർ, ഇവര് സാധാരണ ആൾക്കാരല്ല, വലിയ തന്ത്രശാലികളാണ്.
அஞ்சு நிமிஷத்துல அராபு ட்ரெஸ்ல இருந்து பேண்ட் ஷர்ட்டுக்கு வந்துட்டானுங்க. எப்ப மாட்டுவோமோன்னு பயமா இருக்குடா.
നീ ശബ്ദം ഉണ്ടാക്കാതെ വാ.
வாடா.
பத்தியா, இதுக்குதான் நான் போய் சொன்னேன் போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டான்னு. இப்ப நாம தான் தயாரிச்சிருப்போம்னு அவர் சந்தேகப்படுறாரு.
அப்போ உனக்கு நிச்சயமா ஜெயில் தான்.
எனக்கா? நமக்குடா.
ഇൻസ്പെക്ടർ ഇപ്പൊ വരും.
ஓ,
നിങ്ങൾക്ക് കുടിക്കാൻ എന്തെങ്കിലും വേണോ?
ஹாஃப் பாட்டில் பிராண்டி.
அடச்சி, பீர் போதும் சார்.
എന്താ എന്താ?
இல்ல சார், இவன் கலவரத்தில் ஒளரி
ஏய் தொப்பிடா.
ഗുരുവായൂരപ്പ.
Yes sir. Ah, all right, okay sir. நீங்க தமிழர்களா?
பச்சை தமிழர்கள் சார்.
ம், இங்க எதுக்காக வந்தீங்க?
சார் நம்ம கஜா இல்ல துபாய்க்கு.
சார். அவன் உளறான். இந்த பாய் கடையில ஒரு டெய்லர் கிட்ட இவன் காஜா எடுத்திருந்தான். அதை தான் பயத்துல மாத்தி சொல்றான்.
சொல்ல வேண்டியத தைரியமா சொல்லுங்க.
சொல்ற
அண்ணே இல்ல சார், நாங்க ரெண்டு பேரும் பீச் பக்கம் சும்மா அப்படியே வாக்கிங் போயிட்டு இருந்தோம் சார்.
ம்,
ரெண்டு தடினு இந்த பொட்டி கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டானுங்க சார். மத்ததெல்லாம் அந்த அண்ணன் கிட்ட சொல்லிட்டேன். நாங்க வரட்டுமா?
கொஞ்சம் இருங்க. நீங்க கொண்டு வந்தது என்ன தெரியுமா? அபின்.
நான் அப்பவே சொல்லல.
பாத்ரூம்ல வச்சு சொன்னா
ம், பயங்கரமான போதைப் பொருள், விலையும் அதிகம்.
நம்ம என்ன வியாபாரமா பேச போறோம்? நீங்களே வச்சுங்க, நாங்க வரட்டுமா?
யோ இரியா,
புரியுது சார். அவர் தானே, அதுக்கு என்ன அவசரம்? நாங்க மெதுவா வந்து வாங்கிக்கிறோம்
அது இல்லப்பா, நீங்க இங்க இருந்து வெளியில போக முடியாது. நீங்க வெளியில போகணும்னா யாராவது உங்களுக்கு ஜாமீன் கொடுக்கணும். உங்களுக்கு ஜாமீன் கொடுக்க யாராவது இருக்காங்களா?
சார். நாங்க இப்பதான் கேரளாக்குள்ளேயே நுழைஞ்சிருக்கோம். எங்களுக்கு யார தெரியும்? எவன் சார் எங்களுக்கு ஜாமீன் கொடுப்பான்?
லுக் here, சட்டபூர்வமா செய்ய வேண்டிய சில கடமைகள் எங்களுக்கு இருக்கு. நாளைக்கு இந்த ஸ்மக்லர்ஸ் நாங்க அரெஸ்ட் பண்ணா நீங்க தானே வந்து அடையாளம் காட்டணும். ஆகையினால ஜாமீன் இல்லாம உங்களை வெளியில விட முடியாது.
சார். ஒண்ணு செய்யலாம், நீங்களே எங்களுக்கு ஜாமீன் கொடுத்துருங்க. நாங்க வேணா உங்க வீட்டுல தங்கிக்கிறோம்.
நல்லா இருக்கு. கேஸை டீல் பண்ற நானே உங்களுக்கு ஜாமீன் கொடுக்க முடியாது. வேற யாராவது இருந்தா யோசிச்சு சொல்லுங்க.
ஆ, ஞாபகம் வந்துருச்சு சார். ஊர்ல எங்க வீட்டுக்கு பக்கத்துல கண்ணாயிரம்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் இந்த ஊர்ல தான் எங்கேயோ டாக்ஸி ஓட்டுறாரு. அவரை பிடிச்சோம்னா எங்களுக்கு ஜாமீன் கொடுப்பாரு சார்.
டாக்ஸி டிரைவர் தானே, கண்டுபிடிச்சிடலாம். வாங்க.
போலாம் வா.
சந்தேகமே இல்ல, அவங்க சிஐடிஸ் தான். இன்ஸ்பெக்டரோட சரி சமமா உட்கார்ந்து வர்றத பாரு. போடா. யோ, பேப்பர் அப்புறம் படிக்கலாம், வண்டி அடியா.
ഒന്ന് വേഗം സ്റ്റാർട്ട് ചെയ്ത് വണ്ടി എടുക്ക.
ம், இரியா, ஸ்டார்ட் பண்ண வேணாமா? எங்க போகணும்?
எங்க வேணா போ.
எங்க வேணாலும் போகவா?
சார், அவர் தான் சார் கண்ணாயிரம். ஐயோ,
இப்ப என்ன பண்றது?
சார், ஜீப்ல போய் பிடிக்கலாம் வாங்க.
கரெக்ட். பின்னால ஏரியா.
Right right.
Taxi follow பண்ணு. ம், குயிக்.
எப்படி போகணும்?
லெஃப்ட்ல ஓடியா.
ரைட்ல விடு.
என்னப்பா ஒருத்தன் லெஃப்ட்ங்கறீங்க, ஒருத்தன் ரைட்டுங்கறீங்க. நமக்கு என்ன, ஸ்ட்ரைட்டா போவோம்.
டிரைவர், குறை கூட ஸ்பீடு போ.
இந்த வண்டியில இவ்வளவுதான் ஸ்பீடு.
ஸ்பீடு பத்தாதியா, வேகமா போ.
வேகமா போகணும்னா பிளேன்ல போக வேண்டியதானே. வண்டியில வந்து ஏன் ஏறுனீங்க? சாவு கிராக்கி.
அண்ணே, கண்ணாயிரே, அண்ணே, டாக்ஸி.
இப்ப எப்படி போகணும்?
எங்களுக்கே தெரியலையா, எப்படி வேணாலும் போ.
உங்களுக்கே தெரியலையா? ஒருவேளை பைத்தியமா? நமக்கு என்ன, பணம் வந்தா சரி.
அண்ணே,
எல்லா இடமும் சுத்தியாச்சு. கொச்சின்ல ஒரு இடம் பாக்கி இல்ல. எந்த இடத்துக்கு போகணும்னு கரெக்டா சொல்லுங்க.
போனா போயிட்டே இருயா, கேள்வி கேட்டா எனக்கு பிடிக்காது.
പട്ടിയുടെ മോനെ, പറയുന്നത് കേക്കടാ.
யாருடா நாயின்னு சொன்ன? அப்படியே ஏத்தணும்னா வெளியே வாடா. தடி பசங்க பணம் கொடுக்காம ஓடி போயிட்டாங்களே.
அண்ணே,
யாரு பாணி? சார், நான் ஒரு தப்பு பண்ணல. யாரு பாணி?
நான் தானே. என்ன தெரியலையா?
தெரியாதனாலதான் கேக்குறேன்.
விசாலத்தோட மகனே.
எந்த விசாலம்?
என்ன மிஸ்டர்?
இல்ல சார், அவர் சுய நினைவு இல்லாம இருக்கிறாரு. நான் நினைவு வர வைக்கிறேன். உங்க வீட்டு கிணத்துல தண்ணி இல்லாத போது.
நீ தான் தண்ணி பாய்ச்சினியா?
அது இல்லனே, பக்கெட் விழுந்து போச்சு. அதை நான் தானே எடுத்து கொடுத்தேன். பச்சை பக்கெட்டு.
அட, விசாலத்தோட பையன்.
இவ்வளவு நேரம் அதான் சொல்லிட்டு இருந்தேன். நினைவு வந்துருச்சு.
மணி, மணி,
அண்ணே,
நான் ரமணி. என்னையும் கட்டிக்க சொல்றா. இல்ல இன்ஸ்பெக்டர் ஜாமீன் விட மாட்டாரு.
நீ யாரு?
ரமணி.
அதான் யாருன்னு கேட்டேன்.
கிணத்துல இருந்து சொம்பு எடுத்து கொடுத்தேன்.
Damn it. அந்த சிஐடிக்கு தான் உங்களை ஃபாலோ பண்றானுங்களே. நீங்க ஏன் அவனுங்க முன்னாடி முன்னாடி போய் நிக்கிறீங்க?
அட நீங்க ஒண்ணு, நாங்க முன்னாடி போனா பின்னாடியே வரானுங்க.
ഞങ്ങൾ എന്ത് ചെയ്യും?
ஓகே, இமிடியேட்டா நாம இந்த ஹோட்டல காலி பண்ணி போயிட வேண்டியதான். உங்க ரெண்டு பேரையும் ஃபாலோ பண்ணி அவன் என்ன பிடிக்கிறதுக்கு முன்னால நாம எங்கேயாவது இடம் மாறி போயிட வேண்டியதான். அதுக்கு முன்னால உங்க ரெண்டு பேரையும் பிடிச்சிட்டானுங்கன்னு வை, எந்த காரணத்தை கொண்டு என் பேரை சொல்லக்கூடாது.
ഞങ്ങളുടെ ഉയിര് പോയാലും പറയില്ല സാർ.
இன்னைக்கு காலையில என் டாக்ஸில ரெண்டு பேரும் ஏறினானுங்க. சுத்தா சுத்துன்னு சுத்தி விட்டு கடைசியில துட்டே கொடுக்காம போயிட்டானுங்க. அயோக்கிய பசங்க. முன்னையெல்லாம் எனக்கு தமிழனை கண்டா ரொம்ப பிடிக்கும். இப்ப வர வர தமிழனை கண்டா பிடிக்கவே மாட்டேங்குது.
ஏண்ணே?
எப்ப எங்க மாறான்னு சொல்லவே முடியலையப்பா.
நாங்க அப்படி இல்லண்ணே, ஒரு தடவை மாறிட்டோம் அங்க இருந்து போகவே மாட்டோம், அடுத்த மாற்றம் வர வரைக்கும்.
அண்ணே, நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க பிக் பாக்கெட்டோ புள்ள பிடிக்கிறவங்களோ இல்ல, ரொம்ப நாணயமானவங்க.
Very good.
ஒரே ஒரு தடவை பேங்கை ஏமாத்திட்டோம்.
கையேற.
அண்ணே, அவன் தப்பா சொல்றான். நாங்க நிறைய பணம் சம்பாரிச்சு பேங்க்ல போடலான்னு போனோம். அந்த பேங்க் திவால் ஆயிருச்சு. அதனால பேங்க் தான் எங்களை ஏமாத்திருச்சு.
அப்ப பேங்க் மிஸ்டேக்.
ஆ,
அது சரி, கேரளாவுக்கு எதுக்கு வந்தீங்க, ஏன் வந்தீங்க, உங்க கதையை சொல்லுங்க.
ஒரே ஒரு ஊர்ல ஒரு
இப்படி சொன்னா ஒரு வருஷம் ஆயிரும்.
நான் சுருக்கமா சொல்றேனே, கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாவது வருஷம்.
கிழிஞ்சது போ. இப்படி சொன்னா இருபதாம் நூற்றாண்டு ஆயிரும். அதுக்கு ஒரு வருஷமே பரவாயில்ல. நீ சொல்லுப்பா.
சுமார் பத்து மாசத்துக்கு முன்னாடி.
கர்ப்பமா இருந்தியா?
அண்ணே, எங்க கதையை உங்ககிட்ட சொல்றதுக்கு காரணமே நீங்க எதனா எங்களுக்கு உதவி பண்ணுவீங்கன்னு தான்.
எனக்கே யாராவது உதவி பண்ணுவாங்களான்னு நான் இருக்கேன். என்ன முழுசா நம்பிராதீங்க, அவ்வளவுதான்.
என்னடா அவரு?
ஏ, இங்க என்ன ஓட்டப்பந்தமா நடத்துறான்? அம்முக்குட்டி, அம்முக்குட்டி, சம்சாரம்.
யாருங்க வீட்டு வேலைக்காரிய?
யார் சம்சாரம்?
ஊருக்கா சம்சாரம்? எனக்கு தான் சம்சாரம். அம்முக்குட்டி,
அம்மா குட்டி, குட்டி வா வெளியே.
ஏய்,
உங்களுக்காக தான் கூப்பிட்டேன், ஒரு உதவி.
இந்த உதவியோட நிறுத்திக்க.
அவனை நம்பாதீங்க. இப்படிதான் ஊர்ல ஒரு டாக்டரை.
இல்லைங்க, நர்ஸு.
ஏய், உங்க ரெண்டு பேத்தையும் வேலையில போங்கடா.
அண்ணே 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 அண்ணே,
அம்மு.
நான் வாயை திறந்தா நீங்க கூப்பிடுறீங்க.
എന്താണ് ഇത്ര നേരം? ഇവരൊക്കെ ആരാണ്?
இந்தா, ஊர்ல இருந்து வந்திருக்கானுங்க, சாப்பாடுக்கு ஏற்பாடு பண்ணு.
ശരി.
என்ன சிரிக்கிறீங்க?
இல்ல அண்ணன் தமிழ், அண்ணி மலையாளம், எப்படி மொழி பிரச்சனை?
அண்ணன் சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் தான் தமிழ் பேசுவேன்.
அதுக்கப்புறம்
ஆறு மணிக்கு மேல மொழி பிரச்சனையே கிடையாது. கம்ப்ளீட்டா மௌனம் தான்.
ம்.
பாரதியார் சொன்னபடி நான் தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். கேரள நாட்டிலம் அது நான் தான்.